டெக்னிக் டெக்னிக்கலிங்க நாங்கள் இப்போ வந்து தேர்தல் நடத்தும் அதிகாரிங்கிறது வந்து ஒரு ஜென்ரலாக ஒரு குறிப்பிட்ட ஆங்கிளில் பதில் சொல்லக்கூடாது. பட் அதே நேரத்தில் நான் சொல்கிறேங்க, பலருக்கு வந்து என்னன்னாக்கா ஒரு அடையாள அட்டை இருந்தது. நிறைய பேர் என்ன ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வாக்களித்தோம், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வாக்களித்தோம், அதே மாதிரி மாநகராட்சி தேர்தலில் வாக்களித்தோம்னு சொல்கிறாங்க. அது ஒன்று மட்டும் நான் சொல்கிறேங்க, எல்லாமே தேர்தல். நான் வந்து இந்த மே தேர்ட்டீன் மே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து தான் இருக்கேன். எப்போவுமே ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தல்லேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தோரு தேர்தலுக்குள்ள ஐந்து முறை வாக்காளர் பெயர் பட்டியலில் எப்போவுமே ஆண்டுதோறும் கண்டினியூஸ் ஆறு ஏழு எட்டு படியும் சேர்க்கல், நீக்கல், அதுக்கப்புறம் திருத்தல், வேற எங்கேயாவது போகிறாங்க, அந்த பணி நடக்கும். அந்த பணி நடந்து மதர் ரோல் பப்ளிஷ் ஆகும். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி வரை ஏழு முறை அப்படி மாறும்பொழுது ஒவ்வொரு முறையும் அனைத்து தேர்தல் கட்சியினர் கையிலையும் அந்த பார்ட் வாரியாக முழு இது வெளியிடப்படும், வரைவில் வெளியிடப்படும், முழுமையாக வெளியிடப்படும். நீக்கல், சேக்கல், திருத்தல் இதெல்லாம் பண்ணும்பொழுது ஆன்லைனில் எல்லாரும் பார்க்கலாம். குறிப்பாக நான் பல முறை சொல்லுவேங்க, சில தவறுகளே நடக்காதுன்னு நம்ம சொல்ல முடியாது. பட் அந்த திருத்தறதுக்கு நிறைய வாய்ப்பு கொடுக்குறோம். திட்டமிட்டபடி எந்த ஒரு தேர்தல் அதிகாரியும் இவெல்லாம் இ எலக்ட்ரல் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸர்னு துணை கலெக்டர் லெவலில் பல ஆண்டுகள் இது பல நீக்கங்கள் குறித்தெல்லாம் பத்தொம்போது இருபத்தொன்று அதை சம்மந்த சிலது இருபத்தி ரெண்டாம் ஆண்டை குறிப்பிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இருபத்தி மூணாம் ஆண்டு ஜனவரி பிப்ரவரி மார்ச் இது எல்லாமே தேர்தல் ஆணையர் ஆணையரோட ஆணையாளர்களோட கண்காணிப்பில் தான், தேர்தல் ஆணையத்தின் கண்காணிப்பில் தான் இந்த தேர்தல் நீக்கல் இருந்து கடந்த முறை செப்டம்பர்லேருந்து வரக்கூடியதில் மிக குறைவாக தேர்தல், இன்ஃபேக்ட் சேர்க்கல் தான் அதிகம். ஸோ அந்த மாதிரி குறிப்பிட்ட எந்த கட்சியினருக்கோ இல்லையா தனி நபருக்கோ சந்தேகங்கள் இருந்தால் ஏன் நீக்கப்பட்டதுங்கிறது செப்பரேட்டாக. இப்போ எப்போவுமே எலெக்ஷன் வந்து எலக்ட்ரல் ரோல் அடிப்படையில் தான் இருக்கும். அதுக்கு ஒவ்வொரு முறை வெளியிடும் போதும் எல்லா கட்சியினரோட ரெக்கக்னைஸோட ஒப்புதலும் பெறப்படுகிறது. அந்த டாக்குமெண்டேஷன் நான் வந்து அந்த ஆண்டுகளில் கமிஷனாக இல்லாத ஆண்டுகள்லையும் அந்தந்த ஆணையாளர்கள் அந்த ஒப்புதல் பெற்றிருக்கார்கள். அதே மாதிரி வாக்குச்சாவடியை பொறுத்த வரைக்கும் அதையும் நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேங்க. வாக்குச்சாவடியில் பிரிசைடிங் ஆஃபீஸர் தன்னோட டைரி எழுதுறாரு. அது மட்டும் இல்லாமல் செவன்டீன் ஏ படிவத்தில் எவ்வளோ பேர் நம்மளே உள்ளே போனால் நம்ம சைன் வாங்குறோம். அதில் எல்லாரும் அங்கே ஏஜென்ட்ஸ் இருக்காங்க. அந்த ஏஜென்ட்ஸும் இந்த செவன்டீன் அந்த படிவங்கள்ல கடைசியாக சைன் போடுறாங்க. ஸோ தேர்தலுக்கு பல அடுக்கு பாதுகாப்பு இருக்கு. பார்வையாளர்கள் தான் சீல் வைக்கிறாங்க, அவர்கள் முன்னிலையில் தான். ஈவன் மாவட்ட தேர்தல் அதிகாரி முன்னிலையில் இருக்கணும்னு கிடையாது, தேர்தல் நடத்தும் அதிகாரி. ஸோ பல அடுக்கு பாதுகாப்புகள் இருக்கு. அதே நேரத்தில் எங்கேயாவது திட்டமிட்டபடி ஏதாவது குறிப்பிட்ட இனம் இருந்தால் அதை டெஃபினட்டாக செப்பரேட்டாக அதை என்கொயர் பண்ணுவோம்.
சார், வாக்காளர் பட்டியலில் வந்து நிறைய பேர் பெயர் வந்து விடுபட்டு இருக்குன்றத வந்து தேர்தல் ஆணையம் வந்து கவனிக்கலன்ற மாதிரி அரசியல் சொல்லுது.
இல்லை இல்லைங்க, தேர்தல் ஆணையம் அதோட நான் அது வந்து இந்த நேரம் வந்து தேர்தலோட ரிசல்ட் வந்து ஜூன் ஃபோர்த்துக்கு வருது. ஒரு மதர் ரோல் எது கடைசியாக ரிலீஸ் ஆகுதோ எல்லார் கையிலையும் கொடுக்குறோம். அதன் அடிப்படையில் அவங்கவுங்க வந்து பிளாக் லெவல் ஏஜென்ட்ஸும் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் செப்டம்பர்லேருந்து மார்ச் வரைக்கும் நடக்கக்கூடியதில் பிளாக் லெவல் ஏஜென்ட் கையில் ஒவ்வொரு தரமும் அவர்கள் கையிலையும் அந்த பார்ட் கொடுக்கப்படுகிறது. ஸ்பெஷல் கேம்ப் சேர்க்கைக்காக நடத்தப்படுது. இதில் என்னன்னா இன்னும் கூடுதல் விழிப்புணர்வு, நம்ம பேர் அடையாள அட்டை இருந்தால் நம்மளால் வாக்களிக்க முடியும்னா, என்னோட எக்ஸாம்பிளே சொல்கிறேன்னா குடுகாவில் பணியாற்றிருக்கேன், அங்கே என்னோட பேர் இருந்தது. அதுக்கப்புறம் கீழ்பாக்கில் எங்கள் வீடு வாடகை வீட்டில் இருந்தோம், ரெண்ட்டுல இருந்தோம். அதுக்கப்புறம் கோயம்பேடுல இருந்தோம். அந்தந்த இடத்துல இருக்கோம்னு இப்போ நான் அங்கே போனேன்னா என் பேர் இருக்காது. அவங்க செக் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா அந்தந்த பீரியடில் நான் சொல்கிறேன் நைன்டீன் டு டுவெண்ட்டி ஃபோர். அப்புறம் சென்னையை பொறுத்த வரைக்கும் தென் சென்னையில் பல பேர் போகிறாங்க. அதே நேரத்தில் ஒருத்தர் முப்பது ஆண்டு இருந்திருக்காரு, அவர் பேர் நீக்கப்பட்டிருக்குங்கிறத செப்பரேட்டாக டெஃபினட்டாக என்கொயர் பண்ணுவாங்க. பட் அந்த இனங்கள் மிகவும் குறைவு. அதை நாங்கள் ஸ்பெசிஃபிக் இனங்கள்ல ஒரே ஒரு வாக்குச்சாவடியில் ஆயிரம் பேர்னா ஒரு வாக்குச்சாவடியில் ஆயிரத்தி ஐநூறு பேர் கூட குறைவாக தான் இருக்காங்க. ஆயிரம் பேர் நிற்கினா அப்புறம் நானூறு பேர் தானே இருப்பாங்க. அந்த மாதிரி எல்லாம் இது டெஃபினட்டாக. ஆனால் பொத்தம் பொதுவாக இந்த பதில் சொல்கிறது எனக்கும் பொருத்தமல்ல. ஸோ நாங்களும் இதில் ஸ்பெசிஃபிக் இன்ஸ்டன்சஸை தனிப்பட்ட முறையில் ஏதாவது இருந்தால் தேர்தல் அதிகாரியோட கன்சல்ட், மாநில தேர்தல் அதிகாரி கன்சல்ட் பண்ணி அதில் யாராவது இதில் திட்டமிட்டபடி நீக்கப்பட்டிருந்தால் அதில் செப்பரேட்டாக நடவடிக்கை எடுப்போம்.